Happy new year.
மாமா சொன்னாங்க அவங்க பார்த்த 6 முகத்தோடு இருக்கிற முருகப்பெருமான் ஃபஸ்ட்டு இவர் தான்னு. வேறு யாராவது அப்படி வேறு பார்த்துருந்தா சொல்லுங்கள். ஏன்னா நான் அப்படி பார்த்ததே இல்லை, நான் அதை கவனிக்காமல் போயிட்டேன். சரி பார்க்கலான்னு வந்தால் அங்கே பாருங்கங்க, செம்ம அழகுங்க. நம்ம கந்த பெருமானாலே அப்படிதான் இல்லை. பார்த்தா 6 முகம் இருந்ததுங்க. இருந்த ஒரு சிலை வந்து இதுதான் நினைக்கிறேன். நான் பார்த்தது தான். வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் அப்டேட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த கோயிலும் போய் பார்க்குறோம். ரொம்பவே ஹாப்பி இன்னைக்கு.
ஹாய் பச்சைக்கிளி, உண்மையிலே பச்சைக்கிளி. அட
என்னதான் நம்ம டிசைன் டிசைனாக ட்ரெஸ்ஸு போட்டாலும் கடைசியாக அந்த நைட்டிக்கு மாத்திரம் அப்பாடா அப்படின்னு இருக்குது.
பட்டை பட்டையா இருக்கு பாருங்க, மேல ஒவ்வொரு பட்டையா இருக்கிற மாதிரி இதை வந்து செதுக்கியிருக்காங்க. இது இப்ப நமக்கு பார்க்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சாதாரணமா தெரியலாம். அப்ப எந்த எலக்ட்ரானிக் டூலும் கிடையாது. எப்படி இவ்வளோ பாலிஷ்டா அதுவும் ஒரு ராக்கை இவ்வளோ டிஃபைன்டு ஸ்ட்ரக்சரா மாத்துறாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு வந்து Kailasanathar koil, கரெக்டாக சொல்கிறேன் மாமா, கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
Kailasanathar கோயில்.
Happy new year to everyone. இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்களும் சொல்லிடுங்க happy new year.
Happy new year, happy new year.
So first நாள் வந்து என்னோட கணவருக்கு இங்கே வந்ததா வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடி லைஃப் is a turn over, நல்ல வேலை நல்ல வாழ்க்கை அப்படின்னு அமைஞ்சது. That's why we came here today. இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ஆமா, ஹே பச்சைக்கிளி, உண்மையிலே பச்சைக்கிளி. அட என்னடா அங்க பாரு, என்னடா இது பச்சைக்கிளி உட்காந்துருக்கு. இது வந்து Kailasanathar
கோயில். இன்னைக்கு நம்ம வந்து கைலாசநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இது வந்து இங்க ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி இருக்கு, கோயில் மாதிரி இல்ல. ஏப்பா பல்லவ சிற்ப வேலைப்பாடு. இது என்ன ஃபினிஷ் பண்ணாம இருக்கா? இது எத்தனை வருஷத்து கோயில் மாமா? ஏப்பா கியூ என்ன இவ்வளவு பெருசு இருக்கு?
இதெல்லாம் 1000 வருஷத்துக்கு மேலப்பா, 1300 வருஷம் இருக்கும்.
ஏ அப்பா, அப்படியே அந்த ஜோதியில ஐக்கியம் ஆயிக்க வேண்டியதான்.
6th century, 7th century. சாமி பார்க்க தானே?
சாமி பார்க்க தான் அப்படி நம்புவோம். இந்த கோயில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப லக்கி அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணதுனால நாங்கள் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக new year அன்றைக்கி வரணும்னு வந்தோம். ஏன்னா போன வாரம் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருந்தோம். இருந்தாலும் சரி இந்த வாரம் என்ன திரும்பவும் kanchipuram நம்மளை அழைக்குது அப்படின்னு நினச்சேன் நான்.
என்ன அழகான ஒரு வேலைப்பாடு பாருங்கள். க்யூ ஆனால் பெரிய க்யூங்க. அந்த படியில் எப்படி ஏறி அந்த கர்ப்ப கிரகத்துக்கு போகிறாங்க பாருங்கள், அவ்வளோ தூரம் வரைக்கும் நிற்கிது. குருக்கள் ஆனால் உள்ள பொறுமையாக தான் எல்லாரையும் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இது பாருங்கள், அந்த சிம்ம உருவம் எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. இதில் இந்த கீழே இருக்கிற கல்வெட்டை வந்து என்னோடய ஹஸ்பண்டும் அவர் ஃப்ரெண்டுமா ஜெகதீஷ் அண்ணாவும் படிக்கிற மாதிரி ஒரு 12 இயர்ஸ் முன்னாடி ஒரு ஃபோட்டோ இருக்குது. If I can I will share that.
அதுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கு உள்ள.
என்னது?
ஒரு சின்ன துவாரம் இருக்கும், அது வழியா உள்ள போய் வெளில வரும்போது நடந்து வரும்.
நடந்து வரணும். இப்படி உள்ள நுழைஞ்சு போய்.
உள்ள நுழைஞ்சு போயிட்டு வெளில வரும்போது எப்படின்னா குனிஞ்சு வர மாதிரி வரணும்.
ஓ
இப்படி குனிஞ்சு வர மாதிரி வரணும்.
ஆ
ஏன்னா வயசானா குரு விழுந்துரும்ல, அப்படி வர மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஆ ஓ
உள்ள போகும்போது இந்த துவாரத்து வழியா உள்ள போயிட்டு உள்ள ஃப்ரீயா நடக்கலாம்.
ஆ
திரும்பி வெளில வரும்போது இப்படி குனிஞ்சு தான் வரணும்.
ஆ
அப்படி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கு.
பாத்தியா?
அது வந்து இப்போ ஓப்பனாக இருக்குமா என்னன்னு தெரியல. But 12 years back it was there. We tried it.
அதனாலதான் லேட் ஆகுதோ உள்ள போறவங்களாம் வர்றதுக்கு.
வாய்ப்பு இருக்கு. அதுக்கெல்லாம் கேட்டாங்கன்னா வேணான்ருங்க.
வேணான் இருக்கா?
ஆமாம், எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
ஏன் ஏன் அப்ப நான் குண்டா இருக்க சொல்றேன்.
கஷ்டமா இருந்துச்சுன்னா கைஸ்க்கே கஷ்டமா இருந்துச்சு உள்ள போயிட்டு வர்றது.
உள்ள நுழைஞ்சு வெளில வர்றதா? அவங்களுக்கே இது கஷ்டமா இருந்ததாம். அப்ப சின்ன பசங்க காலேஜ் பசங்க போயிருப்பாங்க. இவ்வளோ பெரிய பாடி வச்சுட்டு ட்ரை பண்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் வெளிலேருந்து சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமான்னு பார்ப்போம், பார்க்க முடியுதான்னு பார்ப்போம்.
நம்மலாம் ஒரு வீடு கட்டுறோம், ஒரு 10 வருஷத்துக்கு தாண்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. இது வந்து 1300 வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த கோயில் கட்டி. எப்படி நிற்கிது பார்த்தீங்களா? காலங்காலத்துக்கு நிற்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. அப்போ இத்தனைக்கும் ஒரு கரண்ட்டு கிடையாது, எந்த டூலும் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டிஸ். இப்போல்லாம் வந்து க்ரெயின் அது இதுன்னு வச்சு நம்ம எல்லாம் கட்டுறோம். அப்போ எப்படி இப்படி கட்டியிருப்பாங்க? மெஸ்மரைசிங்காக இருக்குல்ல, மெக்னானிமஸாக என்ன அழகாக இருக்குது. இது வந்து கல் மாதிரியும் தெரியல, சோப்பு கல் மாதிரியும் தெரியல, ஏதோ மேலே பூசின மாதிரி இருக்குது. இந்த உருவம்லாம் நிறையா வந்து செதஞ்சிருக்கு. மேபி ஆனால் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மேலெல்லாம் பூச்சி வேலைலாம் பார்த்துருக்காங்க. ஆர்கியாலஜி கண்ட்ரோலில் தான் இப்போ இந்த கோயில் இருக்குது. ஆனால் அதில் இந்த மழையில் இதெல்லாம் திரும்ப கரைஞ்சிருக்கு போல். சுற்றி அந்த சிம்மம் தான், ஃபுல்லாக சிம்மமாகவே இருக்குங்க. எல்லா பக்கமும் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கோயில். உண்மையிலே வந்து இந்த அளவுக்கு நான் நினைக்கல இப்படி இருக்கும்னு. எனக்கு ஒரு ஐடியாவுமே கிடையாது இந்த கோயிலுக்கு வந்தப்போ. பட் ஒரு மாதிரி ப்ளசன்ட் ஃபீல் இருந்தது. உங்களுக்கு வந்து இந்த கட்டிடக்கலை மேலெல்லாம் ஆர்வம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா உண்மையிலே you will feel ஏச்சா எப்படி கட்டியிருக்காயா நம்ம தாத்தா அப்படின்னு தனியாக நம்ம பெருமைப்பட்டுக்கலாம். நான் வந்து இந்த கிரேட் கேனியன்லாம் போயிருக்கேன். அங்கெல்லாம் போகும்போது ஏற்கனவே இருக்கிற அந்த இயற்கையோட அழகு சார்ந்து தான் அங்கே எல்லாம் இருக்கும் யூஎஸ்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சும்மா ஒரு கோடாலி கூட இல்லாமல் அவங்க இருந்த காலத்தில் நம்ம தாத்தனுங்கெல்லாம் எப்படி கட்டி வச்சுருக்காங்கல்ல, பெருமை தாங்க அதை நினைக்கும் போது. இப்போ ஆனால் என்னென்னா ட்விட்டரில் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியன்ஸ்னால் ஸ்பைசி கைஸ் அது இதுன்னு என்னமோ இவங்கெல்லாம் வந்து இந்தியன் ஸ்டோர்ஸ்லேயே போய் சாப்பிடாத மாதிரி. சரி நம்ம கதைக்கு வருவோம். இதெல்லாம் வந்து பார்க்கணும். Share with your friends guys. இது வந்து உண்மையிலே உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோயில் வாங்க. நல்ல லைவ்லியாக இருந்தது இந்த கோயில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு new year வந்து it was a very good start for me. ஏன்னா நம்ம வந்து அந்த க்ளோதிங் ஸ்டோர்லாம் வர ஆரம்பிக்கிறோம்ல, அதனால் எனக்கு வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஃபீல் ஆச்சு. இந்த கோயிலுக்கு போனதும் கவலைப்படாத எல்லாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இந்த கோயில் கொடுத்துச்சு. ஏன்னா நிறைய அந்த உருவம்லாம் செதஞ்சிருந்தாலும் it still stands. அது வந்து நல்லா இருந்தது. எங்களுக்கு அந்த க்யூ எண்டுலேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. காமாட்சி அம்மன் கோயிலில் கூட எங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகலை, இங்கே ஆச்சு. இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் ஆஸ் யூஷுவல் கர்ப்பகிரகத்துக்கு பின்னாடி அவர் வந்து கரெக்டாக இருந்தார். இங்கே
முடிச்சுட்டு வந்துட்டோம். 3 மணி நேரம் ஆயிருக்கு. Thank you மாமா, இந்த கோயிலுக்கு கூப்பிட்டு வந்ததுக்கு.
ஆ
நல்லா ப்ளசண்ட்டாக இருக்கு.
எனக்கு தெரிஞ்ச 6 தலையில இருக்கிற முதல் சிலைன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
ஆ, அந்த முருகப்பெருமானா? இல்ல. ம். ஆமா ஆமா பட்டு 6 முகத்தோட தான் இருக்காரு. 6 முகத்தோட முருகப்பெருமான் இருக்காரு இங்க. ரொம்ப லைவ்லியா இருக்கு இந்த கோயில். எல்லாரும் அவங்க குழந்தைய அந்த பில்லர்ல உட்கார வச்சு உட்கார வச்சு போட்டோ எடுத்துட்டு இருக்கு.
இந்த கோயில் எனக்கு திருபுவனம் சரபேஸ்வரர் கோயிலை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் நல்லா இந்த கோயிலே நல்லா பெருசாக கட்டினா எப்படி இருக்கும், அப்படி தான் அந்த கோயில் இருக்கும். அங்கேயே இந்த சிம்ம சிலையெல்லாம் நிறைய இருக்கும். அதே மாதிரியே வந்து இதுவும் இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. நான் பொங்கலுக்கு போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய், அதுவும் நம்ம வீட்டிலேருந்து போகிற தூரம் தான், நான் உங்களுக்கு அந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். அப்போ you will get to know that.
இந்த சைட்லேருந்து அந்த இருக்கா? இந்த பக்கம் தெரியுது.
என்ன
ஜஸ்ட் அந்த பக்கம் ஸ்பேஸ், இங்க இருந்து அங்க வரைக்கும் ஸ்பேஸ் இருக்கு.
இதுதான்ப்பா அந்த பாதை, உள்ள வர பாதை.
ஓ, அந்த கர்ப்பகிரகம் போற மாதிரியா?
ஆஹா, சொன்னோம்னா அந்த டெத்து பர்த் லைஃப் சைக்கிள் இதுலயெல்லாம் வராது.
ஓ, பிறப்பு முதல் இறப்பு வரை. அந்த பக்கம் இருக்கு உள்ள, ஆனா க்ளோஸ் பண்ணிருக்காங்கல்ல. போலான்னு நினைச்சேன் அது உள்ள, பட்
நார்மல் டேஸ்ல வந்துருந்தோம்னா இருந்திருக்குமா இருக்கும்.
இருந்திருக்கலாம். இன்னைக்கு ரஷ்ஷா இருக்கனால க்ளோஸ் பண்ணிருக்கலாம். சூப்பரா இருக்கு. டைம் கிடைச்சதுன்னா சென்னையில இருக்கீங்க அப்படின்னா இந்த கோயிலை கட்டாயம் விசிட் பண்ணுங்க. ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தான் வச்சிருக்காங்க. செமையா இருக்கு கோயில். அழகா ஒரு பிக்னிக் மாதிரி வந்தா நல்லா ஒரு ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம்.
தஞ்சாவூர் பெரிய கோயிலோட 304 வருஷம் இது பழசு. இதான் அவங்க அதான் சொல்றேன், இந்த ஊர் மகாபலிபுரமே இவனுங்க ட்ரீட் பண்ணிருக்காங்க.
உள்ள கருவறையில இப்படிதான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க சிவனை. இப்ப இந்த லிங்கத்துல பாருங்களேன், பட்டை பட்டையா இருக்கு பாருங்க. மேல ஒவ்வொரு பட்டையா இருக்கிற மாதிரி இதை வந்து செதுக்கியிருக்காங்க. இது இப்ப நமக்கு பார்க்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சாதாரணமா தெரியலாம். அப்ப எந்த எலக்ட்ரானிக் டூலும் கிடையாது. எப்படி இவ்வளோ பாலிஷ்டா அது ஒரு ராக்கை இவ்வளோ டிஃபைன்டு ஸ்ட்ரக்சரா மாத்துறாங்கன்னு தெரியல.
உள்ள மூலவருக்கு வந்து கேமரா அலௌட் கிடையாது. பட் இதே ஃபார்மேட்டில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். உள்ளே போயிட்டு வாங்க, நல்லா ப்ளசன்ட் ஃபீல் இருக்கும். இன்னொன்று இதெல்லாம் வந்து ஆஃபன் மக்கள் போகிற இடம் கிடையாது. இதனால் மீனாட்சி அம்மன் கோயிலெலாம் போனால் ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது இல்லையா, அப்படிலாம் இருக்காது. நல்ல ஒரு கூல் ஃபீல் கொடுக்கும். போய் கொஞ்ச நேரம் நல்லா ஒரு ஈவினிங் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். அந்த மாலுக்கெலாம் போய் தண்டத்துக்கு விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது, காசை கரைக்கிறதுன்னு இல்லாமல் இதுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். நல்லாவே நான் இனிமேல் வந்து கண்டினியூஸாக நம்ம சேனல்லே நீங்கள் நிறையா temple vlogs பார்க்கலாம். ஆனால் இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு temple vlogன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், கண்டினியூஸாக இதில் வந்து இந்த சிவனை வந்து எல்லா இதுலேயும் வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருந்தாங்க. இடையில ஒரு இடம் மட்டும் சிதலமாக இருந்தது.
அப்படியே இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிட்டோம். இப்போ அங்கே பாருங்கள், இது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படி நந்தி இருக்கும் தெரியுமா, வெளியில் இருந்து அங்கிருந்து தான் வந்து மூலவர் நோக்கி இருக்கிற மாதிரி அதே ஃபார்மேட்டில் இங்கேயும் வச்சுருக்காங்க. ரொம்ப வெயிலாக இருந்ததுங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு கிளம்பிட்டோம்
ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
ஆமா, செகண்டரி பிளான் வச்சு அப்படியே கொள்ள கொள்ளையா யூடியூப்ல
காரில்.
என் புள்ள இருக்கானே, அந்த கேரக்டரிஸ்டிக்லாம் அணுக்கு நிறைய உண்டு.
சம்பாதிக்கிறேன்.
அவன் என்ன பண்ணுவான் திடீர்னு, அப்பா ஜீஜா வீட்டுக்கு போகலாமா அப்படின்வான்.
ம்.
என்னடா ஜீஜா வீட்டுக்கு போகலாமா, நான் ஜீஜா வீட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்வான். என்னடா திடீர்னு இவ்வளோ பாசமாக இருக்கனே பார்த்தா அந்த யானை பொம்மை இருக்குல்ல, அந்த ஃபிஷ் இது மேக்னெட்டு, அது அவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும், அது அவனுக்கு தேவைப்படும்.
ம். ஆமா. மேக்னெட்.
அதை உடனே போயிடும்.
ஃப்யூச்சரில் இந்த வீடியோவை இதை நான் அப்படியே யூடியூப்பில் ஏற்றுவேன்.
ம்.
ஃப்யூச்சரில் இதை என் பிள்ளைகிட்ட காட்டி காட்டி பாரு, உங்கள் அப்பா உன்னை பற்றி எப்படியெல்லாம் நீ கிரிமினலாக இருக்கன்னு யோசிச்சு வச்சிருக்காரு பாருன்னு சொல்லி காட்டுவேன்.
ஆமாம், யானை மட்டும் உள்ள நல்லா திருட்டு பையன் நம்பர் ஒன்.
சொல்லி உங்களுக்கு எதிராக என் பிள்ளைய திருப்பி ட்ரெயின் பண்ணி வளர்ப்பேன்.
நீ ட்ரெயின்லாம் பண்ண வேணாம், ஏற்கனவே அவனுக்கு தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறான்.
தெரியும்.
புதுசாக ட்ரெயின் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது?
இது பயங்கர ஃபேமஸான கோயில் போல இருக்கே. இது எல்லாம் மக்கள் காலையிலேருந்து இங்க பயணம்
ஆமாம்,
ம்
செஞ்சுட்டு இருக்காங்க.
kanchipuram த்தில் எல்லா கோயிலுமே ஃபேமஸ் தான். நீ
ம்
இல்ல, அதை விட இங்க
அத்திவரதர் தான் பேசாமல் இருந்தார், அவரையும் கிளப்பி விட்டாங்க.
இல்ல, இது ரொம்ப கூட்டமா இருக்கே காலையில நம்ம பார்த்துருக்கப்ப.
ம்
இது அந்த ஏகாம்பர மாதர், அப்புறம் அந்த இவ ஏதோ சொல்லிட்டு உலகளந்த பெருமாள், அது
ம்.
உலகளந்த பெருமாள் கோயில் விழுப்புரத்துல இருக்காங்க. விழுப்புரத்துல ஒன்று இருக்கு தானே?
தெரியலையே, இருக்கலாம்.
ம்.
நாய் போனலாம் நாய் போகலாம், நீ பிடிக்கலாம், நீ பிடிக்கலாம், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அப்ப யார் பண்ணுங்க?
ம். ஆ. என்னதான் நம்ம டிசைன் டிசைனாக ட்ரெஸ்ஸு போட்டாலும் கடைசியாக அந்த நைட்டிக்கு மாத்திரம் அப்பாடா அப்படின்னு இருக்குது. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்தாச்சு. நான் வந்து இன்றைக்கி இந்த வாரத்துக்கான காயெல்லாம் kanchipuram த்துலேயே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு மாங்காய் 80 ரூபாங்க, சோதிச்சிட்டாங்க. இருந்தாலும் இதை வாங்க வேணும், வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓரளவு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டேன். லாஸ்ட் இயர் வந்து 2024, அதுக்குள்ளே அது லாஸ்ட் இயர் ஆகிடுச்சு. ஐயோ, அதை நினைக்கும் போதே பயமாக இருக்குது. லாஸ்ட் இயர் வந்து உண்மையிலே எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு சூப்பர் ஆசம் இயர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து I started clothing store. So சொல்கிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறே தமிழ்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. I'll be showing that, proposing you that store on coming Friday. சரியா? நான் அதை உங்களுக்கு என்ன ஏதுன்னு விலாவரியாக எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இந்த vlog வந்து இதோட நான் க்ளோஸ் பண்ணுறேன். லாஸ்ட் இயர் வந்து எனக்கு ரொம்ப கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு இயரு. அதாவது எல்லாமே பார்க்குற விதத்தில் தான் இருக்குது இல்லையா? நிறைய நமக்கு வந்து நெகட்டிவாலாம் எல்லா வருஷமும் நடக்கும். ஆனால் அதில் இருக்கிற பாசிட்டிவ்ஸ் என்னென்னவோ அந்த ஹைலைட்ஸை தான் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். எப்போவுமே வந்து நமக்கு என்ன சொல்கிறது, நம்மளோட what is நெக்ஸ்ட்டுங்கிறதுக்கு நம்ம மூவ் ஆன் பண்ண ட்ரை பண்ணலன்னா அந்த லெவலில் நமக்கு என்ன பெயின் இருந்ததோ அதை தான் நம்ம மைண்ட் வந்து திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட கொண்டு வந்து காட்டும். ஏன்னா வந்து வலி தான் வந்து ஈஸியாக இம்ப்ரிண்ட் ஆகும். எக்ஸாம்பிள் சொன்னால் இந்த டெலிவரிக்கெலாம் ஊசி போடுவாங்க முதுகில்.
இல்லைன்னா வந்து பெயின் இன்டியூசிங்க்கு வந்து 20 மினிட்ஸ் ஒன்ஸ் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இப்போ அது போட்டிருந்தாங்கன்னா அது என்றைக்கோ போட்டிருப்பாங்க. ஆனால் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை, ஆஃப்டர் 10 இயர்ஸ் கூட நமக்கு எப்படி இருக்கும்னா அந்த இடத்துல டக்குன்னு ஒரு சுருக்குன்னு ஒரு வலி வரும். அது வலியெல்லாம் கிடையாது, நமக்கு இருக்கிற அந்த மசில் இம்ப்ரிண்ட், ஓகேவா? பாடிக்கே அப்படின்னா அப்போ பிரெயினுக்கு, நம்ம மனசில் இருக்கிற தாட்ஸுக்கு, ஸோ அதெல்லாம் நம்ம பாசிட்டிவாக மாற்றிக்கணும்னா we should travel a lot. வெளியில் நிறையா போங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸை பாருங்கள், கொஞ்சம் மனுஷங்களை நம்புங்க. எல்லாரும் நல்லவங்க இல்லைனாலும் நல்லவங்களும் இருக்காங்க, ஓகேவா? அவங்களோட ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு ஒரு 10 கோல் எழுதுங்க. நீங்கள் அதாவது நெக்ஸ்ட் இயரில் நீங்கள் என்ன பண்ணணும்னு 10 எழுதுங்க. எழுதிட்டு அதில் ஏதாவது ஒன்றை வந்து உங்களோட ஹை ப்ரையாரிட்டியாக உங்களுக்கு அப்படியே பளீர்னு கண்ணுக்கு தெரியும், அதை நல்லா ரவுண்டு பண்ணி வச்சுக்கோங்க. அதை தனியாக ஒரு இதில் எழுதி வச்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அதை நம்ம பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து நல்லா தூங்குவோம், சீக்கிரம் எந்திரிப்போம். அதாவது சீக்கிரம் தூங்கி சீக்கிரம் எந்திரிப்போம், லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். I am following that, that's why I'm saying this to you. Once again happy new year to everyone. God bless you all. ஹாப்பியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, ஜம்முன்னு இருக்கணும். new year நம்மளை வார்மாக welcome பண்ணுது. என்ன நெகட்டிவிட்டி இருந்தாலும் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு have a very good pleasant sleep tonight. Bye, see you tomorrow.